ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம கிருத்திகா உதயநிதி இயக்கியிருக்கிற காதலிக்க நேரமில்லைன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இதே டைட்டில்ல 1964வது வருஷத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகி செம்ம ஹிட் அடிச்சுது. இந்த படத்தோட தீமை அப்படியே வச்சு இப்போ மாடர்ன் டைம்க்கு ஏற்ற மாதிரி கதையை அமைச்சிருக்காங்க கிருத்திகா. இந்த படத்துல jayamravi, nithya menon, vinay rai, TJ பானுன்னு முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். sidharth நடிச்சிருக்கிற jayamravi ரொம்பவே ஜாலியான பர்சனா இருக்காரு. இவர் ஸ்ரேயாவா நடிச்சிருக்கிற நித்யா மேனனை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவங்க விஸ்வநாதனா நடிச்சிருக்கிற லாலோட பொண்ணு. விஸ்வநாதனை தன்னோட லவ்க்கு ஓகே பண்ண வைக்கிறதுக்காகவும் ஸ்ரேயாவை கல்யாணம் பண்ணிக்கவும் தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டான அர்ஜுனா நடிச்சிருக்கிற வினய் கிட்ட ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்குறாரு. அப்பதான் அர்ஜுன் சித்தார்த்தோட பணக்கார அப்பாவா வேஷம் போட்டுட்டு விஸ்வநாதனோட வீட்டுக்கே போயிடுறாரு. இதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே சிரிப்பாவும் பார்க்கறதுக்கு ரசிக்கிற மாதிரியும் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஸ்ரேயாவோட தங்கச்சி அஞ்சலியா நடிச்சிருக்கிற டிஜே பானுக்கும் அர்ஜுனுக்கும் லவ் வருது. ஸோ இப்படி இந்த ஃபேமிலியோட சுச்சுவேஷன், காமெடி, லவ்னு எல்லாமே இந்த படத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். விஸ்வநாதன் தான் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா, இந்த ரெண்டு கப்பலோட லவ் ஸ்டோரி சக்சஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. jayamravi sidharth ஒரு காமெடி பண்ற ஜாலியான பர்சனா வலம் வர்றது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இவர் டைமிங்ல காமெடி பண்றதும் நித்யா மேனனோட ரொமான்ஸ்னு எல்லாமே அசத்தலா நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். நித்யா மேனன் ஸ்ரேயாவா செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட சந்தோஷத்துக்காகவும் தன்னோட சந்தோஷத்துக்கும் நடுவுல மாட்டின ஒரு மாடர்ன் பொண்ணா தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதோட ஒரு பக்கம் எமோஷ்னலா, அதே சமயம் கேர் ஃப்ரீ பர்சனா யதார்த்தமா நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் பக்காவா இந்த படத்துக்கு செட் ஆயிருக்கு. அதோட பார்க்கவும் கியூட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இழுக்குதடி சாங்ல இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி செமையாவும் இருந்தது. வினய் ராய் அர்ஜுன் தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண வந்த இடத்துலயே ஹீரோயினோட தங்கச்சியை லவ் பண்றாரு. இவர் குறும்புத்தனத்தோட தன்னோட ஃப்ரெண்டுக்கும் ஒரு க்ளோஸ் பெஸ்டியா இவரோட நடிப்பு நல்லாவே இருந்தது. இவரோட கேரக்டர் கண்டிப்பா இப்போ இருக்கிற எல்லா பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். லால் விஸ்வநாதனா ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பாவா செமையா நடிச்சிருக்காரு. டிஜே பானு, அஞ்சலியா இவங்களோட ரொமான்ஸ் போர்ஷன்ஸும் செமையாவே இருந்தது. கிருத்திகா உதயநிதி ஒரு பழைய படத்தை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி டிரெக்ட் பண்ணிருக்கிறது நல்லாவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரிஜினல் படத்தோட காமெடி சென்ஸ் மாறாத மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க. இவங்களோட டிரெக்ஷனை பார்க்கும்போது காமெடியும் சரி, கேரக்டர் டெவலப்மெண்ட்னு எல்லாமே பக்காவாக செட் ஆயிருந்தது. இந்த படத்துல வர டயலாக்ஸ், காமெடி சீன்ஸ் எல்லாமே பார்க்குற ஆடியன்ஸை சிரிக்க வச்சிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா AR ரஹ்மானோட மியூசிக் தான். இந்த படத்துல இருந்து ஏற்கனவே வெளியான இழுக்குதடி சாங் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. படத்தோட காமெடி அதே சமயம் ரொமான்ஸ்னு எல்லா போர்ஷன்ஸுக்கும் பக்காவா மியூசிக் அண்ட் பிஜிஎம் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ரிச்சர்ட் எம் நாதனோட சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு பக்க பலமா இருக்கு. பிரவீன் KL ஓட எடிட்டிங்கும் இந்த படத்துக்கு டாப் நாச்சாக செட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். எங்கேயுமே கதையிலிருந்து ஆடியன்ஸ் செதறாத மாதிரி டைட்டாக ஸ்டோரியை கொண்டு வந்திருக்காரு பிரவீன். இந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் ஒரிஜினல் வெர்ஷனை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலை கொடுக்குதுன்னு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக பெரியவங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பாராட்டிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.